இந்த கேஸ் விலையை ஏற்றுனது அது அது கண்டிப்பாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு, சலசலப்பு ஏற்படுத்தி இருக்கு. மக்கள் ஒரு அதுக்கு கொஞ்சம் கசப்பு உணர்வு அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த கசப்பு உணர்வு எப்படின்னா அரசுகள் மேலே அந்த அது வந்து யாருக்கு எதிராக திரும்பும் அப்படின்றது இப்போ சொல்ல முடியாது. அதாவது மத்திய அரசுக்கு எதிராக போகுமா மாநில அரசுக்கு எதிராக போகுமான்னு தெரியாது.
மாநில அரசு.
ஏன்னா வீட்டில் இப்போ ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து தமிழ்நாடு அரசு தான். அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியும்.
ஆமா.
மத்திய அரசு அங்கே தள்ளி இருக்கு. இப்போ அதனால அவங்கள்ட்ட போய் அவங்க தான் காரணம் அப்படின்ட்டு இவங்க என்னதான் எடுத்து சொன்னாலும் மாநில அரசும் அதுக்கு உடந்தை அப்படின்னு தான் ஆகி போயிடும். ஏன்னா தவெக தலைவர் அந்த மாதிரி தானே சொல்லியிருக்கிறாரு, மத்திய அரசையும் சொல்லியிருக்கிறாரு, மாநில அரசு நீங்க கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, நீங்கள் வந்து இதுக்கு காரணம் தான் காரணம் அப்படின்றது மாதிரி அவர் சொல்றாரு.
ம், ம்.
அதனால அந்த கேஸ் விலை ஏற்றம் அப்படின்றது கண்டிப்பா ஒரு காரணியாக இருக்கும் தேர்தலில்.
ம்.
அதில் இன்னொரு பாயிண்ட்டு எப்படின்னா, இந்த கேஸ் விலை ஏற்றம் இந்த மாடல் அரசு மாடல் அரசு பெண்களுக்கு நிறையா அள்ளி கொடுத்துருச்சு, அதனால பெண்கள் பூராமே அப்படியே வரிஞ்சு கட்டிட்டு ஓட்டு போடுறதுக்கு இப்போவே ரெடி ஆயிட்டாங்க அப்படின்ற கணக்கில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓட்டு போடு.
இந்த கேஸ் விலை ஏற்றம் முதல்ல பாதிக்கிறது யாரை அப்படின்னா பெண்களை.
பெண்கள தான். ம்.
வீட்டில் அடுப்படியில் வேலை செய்யக்கூடியவங்க அவங்க டெய்லி அவங்க தான் ஒரு நாளைக்கு ஆறு ஏழு தடவை ஸ்டவ்வை பற்ற வைக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையுமே திட்டிக்கிட்டே தான்.
திட்டிக்கிட்டே தான் பத்த வைக்கணும்.
ஆமாம், வேற அப்புறம் சந்தோஷமா வாழ்த்திக்கிட்டா திட்டு இது பண்ணுவாங்க. அந்த திட்டு எங்க போகும் அப்படின்னா இட்ஸ் டிரெக்ஷன்லெஸ். இப்போதைக்கு அந்த ஒவ்வொரு தடவை கேஸை ஸ்டவ்வை பற்ற வைக்கும் போதும் அவங்க மனசு அவங்க வார்த்தையில கண்டிப்பா ஒரு திட்டோட தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அது பாதிக்குது அவங்கள. அப்படி அந்த திட்டு இப்போ பொதுவா இந்த அரசுகள் என்ன இந்த கவர்மெண்ட் வந்து இப்படி விலை ஏற்றி போட்டாங்க விலை ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஏத்திட்டு.
அது தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அடுத்தடுத்து வரும்போது கண்டிப்பா தாய்மார்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறது மாதிரி இருக்கும். அந்த வயித்தெரிச்சல் என்னதான் இவங்க வந்து நாங்க இதுக்கு காரணம் இல்லை நாங்க இதுக்கு காரணம் இல்லைன்னு இந்த மாடல் அரசு சொன்னாங்கனாலும் திமுக அரசு சொன்னாலும் அது மத்திய அரசுக்கு எதிராக போறது அவ்வளவு நிச்சயமா இருக்காது, உறுதியா இருக்காது.
அது மாநில அரசுக்கு எதிரா தான் போகுமா?
ஆமா, கண்டிப்பா மாநில அரசுக்கு எதிராகத்தான் திரும்ப. ஏன்னா they are the immediate, உடனடியாக இருக்கக்கூடிய எதிரி, இந்த பாதிப்புக்கு காரணமானவங்க அப்படின்னு இவங்க தான் கண்ணில் படுவாங்க.
ப ம்.
அது வந்து இன்விசிபிள் எனிமி. அது அடுத்த கட்டமா வரும். அது அந்த அறிவார்ந்து சிந்திக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க இல்லையா, செகண்ட் லெவல் தேர்டு லெவல்ல போயிட்டு அப்படி சிந்திக்கும் போது யோசிக்கும் போது கொஞ்சம் பேர் அதுல இருந்து மீண்டு இதுல உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ம மத்திய அரசு அப்படின்னா அப்போ பாஜகவுக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு அப்படி போட வேண்டாம் அப்படின்ட்டு அப்படி வருவாங்க.
ம், ம். தெர்ல. அந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போட வேணாம்.